வருஷ பிறப்பு. அந்த வருஷ பிறப்பு டிவியில பல்லு விளக்காத சங்கராச்சாரிய காட்டுறான். இந்த ஏப்ரல் பதினாலு அவர் சொல்ற என்ன சொல்ற தெரியுங்களா? நான் அதை உட்கார்ந்து கேட்டேன், இவன் என்னதான் சொல்றான்னு. இந்த தமிழ் வருஷ பிறப்பு அதனுடைய பேர் என்ன? பிரம்ம தூத்தா பிரிஜோத்மி. இது தமிழா அது? அட பாவிகளை, இந்த ஆர் எஸ் எஸ் Rashtriya Suya Sevak Sangh, R S S Rashtriya Suya Sevak Sangh, தமிழாடா இது? அந்த மாதிரி பிரயோத்மி. போன தடவை என்னமோ ஒரு வருஷ பிறப்பு, எல்லாமே சமஸ்கிருத பேர் தான். அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த வருட பிறப்பு என்பது ஒரு ஒரு அம்சமாய் நாரத முனிவர் ஒரு அம்சமாய் இந்த நாட்டிலே வாழ்ந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவும் நாரதரும் கூடி இந்த வருடங்களை பெற்றதாக புராணம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்ற. நாரதரும் கிருஷ்ணனும் கூடி அப்படின்னு நாசுக்கா சொல்லிட்டான். அந்த கதை என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நாரதன் நாரதன் வந்து ஒரு பெரிய தம்பூராவனை தொங்க விட்டு டைங் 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 அடிச்சிட்டு இருப்பான். உங்களுக்கு தெரியும், சொக்காயே போட மாட்டான் அவன். அவன் ஒரு நாள் அவனுக்கு மூடு வந்துச்சு. மூடு வந்தோடனே நேர கிருஷ்ண பரமாத்மாட்ட போறான். ஏன்னா கிருஷ்ணனுக்கு இதே வேலை தானே. கிருஷ்ணனுக்கு என்ன வேலை? கண்ணதாசன் யாரு? பீக்கா கட்சிக்காரரா? அவரே எழுதினாரு, கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. கங்கை கரை தோட்டமா கன்னி பெண்கள் கூட்டமா, இந்த கம்நாட்டி நடுவுலையா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பொறிக்கு பையா, யாரா காம வெறிய? இதே வேலையா இருந்தான் அவன். அவன்கிட்ட போய் இவன் கேட்கறான், யாரு? நாரதன். நாரதன் போய், சுவாமி எனக்கு இன்னைக்கு மூடு வந்துடுத்து அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னா, ஏதாவது ஒண்ணு செட்டப் பண்ணி கொடுங்க கடவுள் அப்படின்னா, எங்க போனாலும் உன்னுடைய அவதாரம் தானே, நீ தான் இருக்கிற அப்படின்னா, எங்கும் நிறைந்தவர் கிருஷ்ணன். உடனே சரி நாரதா, ஒன்றும் கவலைப்படாதே, வருஷ பிறப்பு புராணத்துல இருக்குது, சியாமலா சாஸ்திரிகள் எழுதியது. நீங்க போனீங்கன்னா டி நகர்ல லிட்டில் பிளவர் புக் ஸ்டால் ஒண்ணு இருக்கும், அதுல வாங்கி படிக்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய் தான் அந்த புத்தகம், தமிழ் வருட பிறப்பு கதை, பாப்பா எழுதின புத்தகம், ஆதாரத்தோட சொல்றோம். அப்ப அதுல சொல்றான் என்ன, நாரதரே ஒன்றும் கவலைப்படாதீர், உமக்கு எப்படியாவது இன்றைக்கு பிரச்சனை தீர வேண்டும், அவ்வளவுதானே. ஆம்நாதா இவர் சொல்ற. சரி, ஆணாக இருந்து ஒரு பெண்ணிடம் சம்பவம் செய்வதை விட பெண்ணாக மாறி நான் உன்னை சம்போகிக்கின்ற போது ஒன்பது வகையான இன்பம் ஏற்படும்னா, ஐயோ எதையாவது செய்ய, எனக்கு இப்ப வந்து எனக்கு முடிஞ்சாகணும் அப்படின்றான். சரி இப்படின்றான். நாரதன் அழகான பொண்ணா, ஒரு டிஸ்கோ சாந்தி மாதிரி, அனுராதா மாதிரி மாறிடுறான். உடனே என்ன பண்றான், அப்படியே தனியா கூட்டு போய் பண்றானுங்க சங்க சக்கம் வேலை, அதுக்கு மேல சொல்ல முடியாது. அப்படி அடிச்ச அடியில நொங்கு நுரையுமா அறுபது குழந்தை அர்ஜென்டா பிறந்துட்டான். அறுபது குழந்தைங்க எல்லாம் நைனா நைனா டாடி டாடி அப்பா அப்பா அப்பான்னு இந்த ரெண்டு பேரும் சுத்து. உடனே நாரதனும் கிருஷ்ணனும் கவலைப்பட்டார்கள். முதல்ல கவலைப்பட்டிருக்கணும். இந்த அறுபது குழந்தை என்ன பண்றதுன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் வைத்து இந்த உலகத்தை ஆளக்கடவுதுன்னா. சரி, என்னென்ன பேர் வைக்கிறது அப்படின்னா சித்தார்த்த, நல, பவ, ராட்சச, இதெல்லாம் தமிழ் வருஷமா? தமிழ் பேரை பாருங்க. பிரம்ம தூத்தா, பிரஜோத்தா, பாப்பா தயிர் வடை சாப்பிடுற மாதிரி இருக்கு. இப்படி பேர் வச்சான். இப்படி பேர் வச்சு ஒவ்வொன்னையும் இந்த உலகத்தை ஆளுன்னு விட்டான். அந்த அறுபது வருடங்கள் தான் நம்ம ஆள்றதுன்னு இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காயா மானங்கட்ட பாப்பார பையன். எவ்வளவு பெரிய கேவலம். கலைஞர் கூட எழுதினார், தமிழ் புத்தாண்டு தமிழனுக்கு புத்தாண்டா, நாரதரும் கிருஷ்ணனும் சேர்ந்து பெற்றது அவமானம் அல்லவா உடன்பிறப்பு கடிதத்தில் ஒரு தடவை எழுதினார் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால. அந்த புராணத்தையே எடுத்து போட்டார். அது மட்டும் இல்ல, இந்த பையன் அதோட விட்டான். நாரதனை மட்டுமா பார்த்தான், இவன் பொம்பளையா மாறி சிவன் கிட்ட ஒரு தடவை மாட்டிக்கிட்டான். அது உங்களுக்கு தெரியணும், ரொம்ப முக்கியம்.
இரு இரு நாளை விடியலில் எங்கள் வருகையின் காரணம் புரியும்.